நாற்பதில் ஒரு ராக்கெட் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டு இந்தியர்களை நிலாவில் தரை இறக்கி திரும்ப கொண்டு வரும் திட்டத்தை தொடங்கியுள்ளோம் ககன்யான் திட்டம் எண்பது சதவீத பணிகள் நிறைவு பெற்றது வரும் டிசம்பர் மாதம் ரோபோக்களை வைத்து ககன்யான் திட்டம் ராக்கெட் சோதனை தொடங்க உள்ளது மூன்று சோதனைகள் வெற்றியடைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் மனிதர்கள் அனுப்பப்படுவார்கள் இந்தியா சார்பில் ஐம்பத்தி இரண்டு டன் எடையில் அமைக்கப்பட உள்ள விண்வெளி ஆய்வு மையத்திற்கு முதல் ராக்கெட் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஏவப்பட உள்ளது கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பறைக்கோடு பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த இஸ்ரோ தலைவர் நாராயணன் இதை தெரிவித்துள்ளார் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள பறைக்கோடு ஸ்ரீராமர் ஆலயத்திற்கு வருகை தந்த இஸ்ரோ தலைவர் நாராயணனுக்கு பொதுமக்கள் சார்பில் பரிவட்டம் கட்டி பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது பின்னர் சுவாமி தரிசனம் மேற்கொண்ட இஸ்ரோ தலைவர் நாராயணன் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது இஸ்ரோவின் ககன்யான் திட்டம் நமது இந்தியர்களை இந்தியாவில் தயாரித்த ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு கொண்டு சென்று அவர்களுக்கு தேவையான பரிசோதனைகளை செய்த பின் வெற்றிகரமாக திரும்ப கொண்டு வரக்கூடிய திட்டம் இந்த திட்டத்திற்காக இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் வேலை நடைபெற்று வருகிறது பாரத பிரதமர் மோடி அவர்களால் அனுமதி அளிக்கப்பட்டது விண்வெளியில் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இந்தியாவிற்காக இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அமைக்கப்படும் இதன் எடை ஐம்பத்தி இரண்டு டன் இதனை ஐந்து ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு கொண்டு சென்று ஒரு ராக்கெட் அனுப்புவதற்கான உரிமையை நாற்பதில் ஒரு ராக்கெட் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டு இந்தியர்களை நிலாவில் தரையிறக்கி திரும்ப கொண்டு வரும் திட்டத்தை தொடங்கியுள்ளோம் பொதுவாக ராக்கெட்களில் செயற்கைக்கோள் இருக்கும் அதனை ராக்கெட் மேலே கொண்டு விடும் இந்த ஆட்கள் கொண்டு செல்வதில் இன்டர்பேசிங் ஆஃப் ஹியூமன் பீயிங் என்பது முக்கியமானது இந்த திட்டத்தில் ராக்கெட்டில் ஆட்கள் செல்ல வேண்டும் என்றால் ஆக்சிஜன் காலநிலை கார்பன் டை ஆக்சைடு கண்டிப்பாக இருக்க வேண்டும் ராக்கெட்டில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் அவர்களை பத்திரமாக கொண்டு வருவதற்கு ஒரு சிறிய சேஃப்டி சிஸ்டம் என்ற ராக்கெட் இணைக்கப்பட்டு உள்ளது அதேபோல் ஆட்கள் தரை இறங்குவதற்கு பாராசூட் போன்ற கருவிகள் அமைக்கப்பட்டு இருக்கும் அதேபோல விண்வெளி வீரர்கள் அந்த இயந்திரத்தோடு இயல்பாக கையாள்வது குறித்த ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தார்கள் இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் அமெரிக்கா ராக்கெட்டுகளை கொண்டு சோதனை செய்யப்படும் இதில் பயிற்சி பெறவே அமெரிக்கா விண்வெளியிலிருந்து நமது வீரர் ஒருவரை அனுப்பியுள்ளும் இதன் மூலம் நமக்கு தகுந்த அனுபவம் மற்றும் பயிற்சி கிடைக்கும் அந்த பயிற்சியை மேற்கொள்ளும் போது ஏழு விதமான பரிசோதனைகளை மேற்கொள்ள உள்ளனர் குறிப்பாக விண்வெளியில் விதை நெல்லை வைத்து ஆராய்ச்சி செய்து அதை பூமிக்கு கொண்டு வந்து அதன் பலனை குறித்து ஆய்வு செய்ய உள்ளும் ஒருவேளை அது பலன் தரலாம் தராமல் கூட இருக்கலாம் அதே போல உடலில் உள்ள சதை குறித்து ஆராய்ச்சி செய்யப்பட்டது ஏனென்றால் விண்வெளியில் செல்லும் போது சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன் கிடையாது ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணக்கூடிய பயோலஜிகள் பரிசோதனையை மேற்கொண்டு வருகின்றனர் அதேபோல் விண்வெளியில் உள்ள வீரர்களுடன் உடற்பயிற்சி பெயர் கொண்டு வருகிறார் இதில் பதினோரு வீரர்கள் இடம்பெற்று உள்ளனர் அங்கு அவர் கற்றுக்கொண்டதை நமது வீரர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளார் அவர் தாயகம் திரும்பிய பின்னர் அவர் மேற்கொண்ட பயிற்சி நமது தாய்நாட்டிற்கு பயனுள்ளதாக அமையும் இந்த திட்டம் ஒரு பெரிய திட்டம் இதற்காக இருபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு உள்ளது இதன் மூலம் எட்டு ராக்கெட்கள் விண்ணில் செலுத்த உள்ளோம் முதல் ராக்கெட் வரும் டிசம்பர் மாதம் அனுப்ப இதன் வேலை மும்முரமாக நடைபெற்று வருகிறது ககன்யான் திட்டம் எண்பது சதவீதம் பணிகள் முடிவு பெற்று உள்ளது ஆனால் முதல் முயற்சியிலேயே ஆட்களை அனுப்பி அது தோல்வி அடையக்கூடாது என்பதற்காக முதற்கட்டமாக ஆட்கள் இல்லாத மூன்று ராக்கெட்களை அனுப்பி பரிசோதிக்க உள்ளோம் முதல் ராக்கெட் மனிதனுக்கு பதிலாக ஒரு பெண் ரோபோட் அனுப்பி வைக்க இந்த பெண் ஆனது நமது உத்தரவிற்கு தானாகவே செயல்படும் இந்த வருடம் டிசம்பர் மாதம் விண்ணில் இதற்கான வேலைகள் திருவனந்தபுரம் பெங்களூர் போன்ற இடங்களில் நடைபெற்று வருகிறது இந்த ஒரு வருடம் ஒரு ராக்கெட் அதே போல் அடுத்த வருடம் இரண்டு ராக்கெட்டும் அனுப்பப்படும் இந்த திட்டம் வெற்றிகரமாக முடிந்தால் மனிதனை வைத்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அனுப்பி வைக்கப்படும் குலசேகரன் பொறுத்தவரை ஸ்ரீஹரிகோட்டாவில் ஒரு ஏவுகணை தளம் இருக்கிறது அங்கு இரண்டு பேட் இருக்கிறது மூன்றாவது லான்ச் பேட் அமைப்பதற்கு நான்காயிரம் கோடி பெறப்பட்டு அதற்கான வேலை நடைபெற்று வருகிறது இது இரண்டாவது ஏவுதளமாகும் இதற்காக தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் ஏக்கர் நிலம் தரப்பட்டு இதற்கான கட்டுமான வேலைகளும் நடைபெற்று வருகிறது அடுத்த டிசம்பர் மாதத்திற்குள் பணிகள் முடிவடையும் எனவும் அவர் கூறினார் அந்தந்த இது அனுப்புறதுக்கு முன்னது ஒரு சின்ன ராக்கெட் ஒரு சின்ன கோலாக இருந்தால் அதை நாங்கள் நிறுத்த சொல்லி நிறுத்தி ஜூன் பத்தாம் தேதி நிறுத்து நம்ம தான் ரொம்ப ஃபோஸ் பண்ணி நிறுத்தி அப்புறம் எல்லாம் கரெக்ட் பண்ணி அவரை வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக அனுப்பிடுவோம் இப்போ வந்து திருப்பி வருவார் அவர் வந்தாச்சுன்னா மெயின் அட்வான்டேஜ்னால் அவர் என்னெல்லாம் படிச்சிருக்காரு அவர் மட்டும் இல்லை ரெண்டு ஒரு பிரசாந்த் நகரனு ஒருத்தரும் ரெண்டு ஒரு சார்ந்தாக்கும் எல்லாம் பத்து மாதம் ட்ரைனிங் நடந்தது அந்த முடிச்சி ஒரே ஒரு ஆள் தானே அனுப்ப முடியும் அவர் அனுப்பி அனுப்பிடுவோம் ரெண்டுருமே என் கூட தான் எங்கள் கூட தான் ஒர்க் பண்ணுறாங்க ரெண்டு பேருமே பைலட் பைலட்டாக இருந்து ஏற்போர்த்துன்னு செய்யணும்ட்டு ஐஎஸ்ஆர்ஓ எப்போ ஐயாவும் எங்க கூட தான் இருக்கிறாங்க நான் பேசணும் அப்போ அவர் போகிறதுக்கு முன்னாடி கூட அங்கே போய் பார்த்து ஃபேமிலியோடலாம் பார்த்து அப்படிலாம் பேசணும் பேசிவிட்டு அவங்க வந்தாச்சுன்னா நம்ம நாட்டு இந்த இதில் இந்த திட்டத்துக்காக பயன்படும் தகுன்யான் திட்டங்கிறது ஒரு பெரிய திட்டம் இப்போ இருபது இருபதாயிரம் கோடி ரூபா தந்துருக்காங்க பாரத பந்தம் அதை வச்சு அதில் எட்டு ராக்கெட் போகும் முதல் ராக்கெட் இந்த வருஷம் டிசம்பரில் அதுக்கப்புறம் அதுக்காக தான் ஃபுல்லாக வேலை செய்யும் கெகன்யான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது பெர்சன்ட் வேலை முடிஞ்சாச்சு இப்போ ஆளை அனுப்பிச்சோம் ஆள் வந்து நீ போன்ற ஆளை அனுப்பி நம்ம எல்லாருக்கும் இது பண்ணும்போது அவருக்கு உயிர் இதாக இருக்குங்களா அதனால நாங்கள் என்ன செய்யணும்னா முதல் மூணு ராக்கெட் வந்து ஆள் இல்லாமல் இருக்கோம் முதல் ராக்கெட்டில் ஆளுக்கு பதிலாக ஒரு பயோமித்ரா ஒரு ரொபாட் ஒரு பெண் ரொபாட் அது வந்து நிறைய சிறிய எல்லாம் செய்யும் பேசும் இந்த மாதிரி அதெல்லாம் டெவலப் பண்ணியாச்சு அது இந்த வருஷம் டிசம்பர் மாதம் இருக்க போகிறோம் ஸ்ரீகிரி அதுக்கு ராக்கெட் எல்லாம் எல்லாம் நடந்துச்சு மற்ற வேலைகள்லாம் வந்து பெங்களூர் திருவந்தபுரம் இது எல்லாம் ஃபாஸ்டாக இருந்துச்சு நான் ஒரு மாதத்துக்கு ரெண்டு ரெண்டு நாளாவது ரிவ்யூ பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டேன் அது ஒரு பெரிய ப்ரோக்ராம் இந்த டிசம்பரில் ஒரு ராக்கெட் போகும் அடுத்த வருஷம் ரெண்டு ஆள் இல்லாமல் ரெண்டு ராக்கெட் அப்புறம் அதெல்லாம் படிச்சுக்கிட்டு நம்ம ஃபுல்லாக கன்வீன்சிங் ஆகிடுச்சுன்னா ஒரு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆன வச்சாரு விவசேகரப்பட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து கோட்டாயில் ஒரு ஏய்வு தளம் இருக்கு அங்கே வந்து ரெண்டு ரெண்டு லான்ச் பேடு மூணாவது லான்ச் பேடு நாலாயிரம் கோடி ரூபா தந்திருக்காங்க அதுக்கு வேலை நடக்கும் இது ரெண்டாவது ஏவு அங்கே அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஏக்கர் கிட்ட தமிழ்நாடு கவர்மெண்ட் லேண்ட் எல்லாம் தந்தாச்சு அதாவது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் லேண்ட் தந்துட்டாங்க மீதி கன்ஸ்ட்ரக்ஷன் ஓட்டெல்லாம் ஆரம்பிச்சிடுவோம் நெக்ஸ்ட் இயர் ஒரு டிசம்பருக்கு முன்பு அங்கே இருந்து ராக்கர் தேங்க்யூ இந்த மகேந்திரகிரி பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் வந்து இந்த அந்த செயற்கை ஒரு அனுப்பணும் நம்மளுக்கு வந்து ராக்கட் எந்திரம் எஞ்சிர்கள் வரும் ராக்கெட் எஞ்சிர வந்து நம்ம கார் என்ஜினும் என்ஜின் மாதிரி தான் இப்போ நம்ம கார் எந்திரிச்சு காரில் உள்ள எஞ்சின் உள்ளே ஆட்களை ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போகணும் இல்லாட்டி ஏதாவது பொருட்களை கொண்டு போவோம் அப்படி தானே அதே மாதிரி தான் இந்த ராக்கெட் என்ஜினும் இங்கேருந்து ஒரே கூட கொண்டு போகணும் இல்லை ஆட்களை கொண்டு போகணும் ஆனால் ரொம்ப வித்தியாசமானதுதான் இப்போ நம்ம இந்த லைகுண்டபுரம் ரோட்டில் கார் எவ்வளோ ஸ்பீடில் போக முடியும் ஒரு எண்பது கிலோமீட்டருக்கு அவர்கள் போக முடியும் அவ்வளோ தானே போக முடியும் ராக்கெட் வந்து ஒரு இப்போ நம்ம சந்திரயான திரியை கொண்டு விட்டோம் இல்லையா அதை உடனே முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் பர் அவர் ஒரு மணி நேரத்துக்கு அவ்வளவு ஸ்பீடில் கொண்டு போனால் தான் அங்கே போக முடியும் அங்கே விட்டு போட முடியும் அந்த ஆர்கெட்டில் எஸ்கே பார்த்து போக முடியும் அப்போ அதுக்குள்ள எந்திரங்கள் வேணும் அப்ப அதுக்குள்ள எந்திரங்கள் செய்கிறது என்னன்னா நாங்கள் திருவனந்தபுரத்தில் வந்து லிக்விட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் சென்டர் யூனிவர் சென்டர் அங்கே தான் கிரேடமிக் என்ஜின் ஹைட்ரஜன் ஆக்சிஜனில் செய்யக்கூடியது ஹைட்ரஜன் ஆக்சிஜன் அண்ட் மண்ணெண்ணில் மன்னெண் சாதாரண மண்ணெண்ணில் இந்த புகையெல்லாம் வராமல் அதெல்லாம் சொன்னேன் அதுக்குள்ள இருந்துச்சு அது மாதிரி இந்த செயற்கை கோடுக்குள்ள செயற்கை மேலே கொண்டு போட்டாங்கன்னா சும்மா அங்கே நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும் அதெல்லாம் இருக்கணும் அதுக்குள்ளே இருந்துச்சு இதெல்லாம் சேர்ந்து ம திருவனந்தபுரத்தில் உள்ள எலக்ட்ரிசியும் முன்னாடி மகேந்திர இது கூட தான் இருக்கு இந்த ரெண்டும் சேர்ந்து இப்போ இங்கே என்ன பண்ணுறோன்னா டெஸ்ட் டிசைன் டெவலப்மெண்ட் எல்லாம் அங்கே நடக்கும் திருவனந்தபுரத்தில் கொண்டு வந்து அதுபோல் இந்தியாவில் உள்ள மற்ற தொழில் சாலைகள்லாம் தயாரித்து இங்கே கொண்டு வந்து அசம்பிள் பண்ணி இந்த டெஸ்டிங் உள்ள சென்ட்ரோம் நான் வந்து ஏழு வருஷம் அங்கே டேரெக்டர் இருந்தேன் இருக்கும்போது இது வந்து இதுக்கு வந்து ஒரு இது ஒரு இது ஒரு யூனிட் ஆகும் யூனிட் ஒரு டேரக்டர் இருந்தார் ஒரு கவர்னிங் கவுன்சில் வந்து கவர்னிங் கவுன்சிலுக்கு நான் தான் சேர்மனாக ஏழு வருஷம் அதனால் நாங்கள் மாதத்துக்கு ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணுவோம் நான் பதினாலுக்கு வேறு முன்னாடி இந்த சின்ன தான் அந்த மாதிரி இங்கே நிறையா இருக்கும் இங்கே நீங்கள் உள்ளே வந்து பார்க்கணும் உள்ள போய் பாரு பார்த்துருக்கீங்களா நான் பார்க்காட்டு நீங்கள் வந்து நான் சொல்கிறேன் என் இவரு ஆசிர் பார்க்க டேரக்டருக்கு சொல்கிறேன் இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுவோம் சொல்கிறோம் பாருங்க அங்கே வந்து இப்போ மண்ணெண்ணையும் திரவ ஆக்சிஜனை வச்சு அந்த இன்ஜினை அதை செய்யக்கூடிய இன்ஜினை டெஸ்ட் பண்ணுறதுக்குள்ள டெஸ்ட் ஆண்ட்டு ஆயிரத்தி நூறு கோடி ரூபா டெஸ்ட் ஆண்ட் அதை வந்து பாரத பிரதமர் வந்து கழிஞ்ச வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாட்டுக்காக அர்ப்பணித்தாங்க அது டெஸ்ட்டெல்லாம் நடந்தது அதே மாதிரி திரவு ஆக்சிஜன் திரவ ஹைட்ரஜன் அதை வச்சு செய்யக்கூடிய இன்ஜினம் அதுக்கு வந்து ரெண்டு டெஸ்ட் ஆண்டு ஒன்று வந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபா அடுத்தது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு புதுசாக செய்யிட்ருக்காங்க அதே மாதிரி நிறைய டெஸ்ட் ஆண்டு நீங்கள் வெளியே பார்த்தா தெரியாது வெளியே வந்து கொஞ்சம் தான் தெரியாது ஆனால் உள்ளே போயிடுச்சுன்னா ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ஏக்கர் லேண்டு நிறைய ஒரு இடம் உள்ளே வந்து பாருங்கள் சார் இந்த உள்ள நீரிழம்பு எடுப்பதற்காக உத்தரப்பிரதேச அதே முழுவதும் அந்த மாதிரி வாங்கி நாங்கள் வந்து அதை ஆராய்ச்சி ஏன்னா நிறைய பேர் அங்கே பார்த்தோன்னா தான் தீட்டு துணி அடிச்சிருக்கு நாங்கள் என்ன பண்றோம்னா மின்னல் வாரத்துக்கு முன்னுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னுக்கு அது எல்லாம் இதெல்லாம் ஸ்டடி பண்ணி ஒரு மின்னல் வரப்போகுதுன்னு கண்டுபிடிச்சோன்னு வச்சிங்கன்னா ஆட்களாங்க மாற்றிடலாம் பார்த்தீங்களா அந்த மாதிரிப்பட்ட ஆராய்ச்சி நாங்கள் அவர் அவர் ரொம்ப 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 நல்ல முன்சையாரு யோகி அவங்களோட ரொம்ப ரொம்ப நல்லா அவருக்கு பார்க்கணும் பார்க்கும்போது அவர் வந்து தனியாட்டோர் செயற்கை கோல் செய்ய முடியுமான்னு கேட்டாங்க ஆமாம் நான் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம் அந்த மாநிலம் ஆமாம் அந்த மாநிலத்துக்காக நாங்கள் எல்லா மாநிலத்துக்கும் செய்யிட்ருக்கோம் நான் வந்து நம்மளுடைய நம்மளுடைய முதலமைச்சர் போய் பார்த்தோம் எல்லா முதலமைச்சரும் பார்த்து பேசிட்டு இருக்கோம் ஏன்னா எங்களுக்கு வந்து எங்கள் செயற்கை கோளை வச்சு இந்தியாவில் எண்பத்தி எட்டு செயற்கை கோளை வச்சு நம்ம வந்து எண்பத்தெட்டு டிபார்ட்மெண்ட் இருந்ததில் அறுபத்தி நாலு டிபார்ட்மெண்ட் யூஸ் பண்ணுறாங்க அறுபத்தி நாலு துறை ஃபார் எக்ஸாம்பிள் ரூரல் டெவலப்மெண்ட் ரூரல் டெவலப்மெண்ட் ரோடு போட்டாங்க எவ்வளோ போட்டுருக்கு அந்த மாதிரி தண்ணி இருக்காண்டி கண்டுபிடிக்கிறது அதே அந்த மாதிரி அது மாதிரி இப்போ இந்த மீனவர்கள் அங்கே போகும்போது எங்கள் ரயில் இந்த மாதிரி நிறையா நிறைய பயன்கள் இருக்குது அதுக்காக எல்லா சே டிபார்ட்மெண்ட்டும் நான் பேசிட்டு அதே மாதிரி எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் பேச அவங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு மாதிரி இருக்குது இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போகும்போது அவங்க ஏதாவது பெயரக்கூடாது அப்போ அதுக்குள்ள ஆப்ஸ் எல்லாம் கொடுத்தோம்னா அவங்க எங்கே இருக்காங்கன்னு அவங்களே தெரியும் அப்போ திருப்பி வந்துடுவாங்க அதே மாதிரி ரயில்வே துறை பார்த்தீங்கன்னா ட்ரெயின் எங்கே வந்துட்டு ரியல் டைமில் கட்டு அதே மாதிரி ஏர்போர்ட் வரைக்கும் போக பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல ப்ராப்பராக லேண்ட் ஆகல இந்த மாதிரி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க